ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது greeenway YouTube channel. உள்ளதே ஒருபடி சொல்ல வந்தேன். நான் உங்கள் சுஜிதா. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog. திருநெல்வேலியிலேருந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. கங்கா அவங்களோட நேமு. அவங்க வந்து ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து ஒரு என்னடி அது செமினாரில் வந்து மீட் பண்ணியிருந்தேன். 2 இயர்ஸ் நல்லாவே க்ளோஸ் ஆகிட்டோம். ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே சென்னைக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து என்னென்ன ஃபன் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இந்த vlogல நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸோ அவங்கள வந்து உங்கள்கிட்ட நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், பாருங்கள். ஹலோ சொல்கிறீ.
ஹாய், என் ஃப்ரெண்டு சுஜியை மீட் பண்ணுறதுக்காண்டி வந்தேன்.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்போ அவளுக்காண்டி வந்து என்னோட ஸ்டைலில் நான் ஃபிஷ் குழம்பு நான் வச்சுக்கிட்டு இருக்கேன், வைக்க போகிறேன். அதுக்கான ப்ரிப்ரேஷன்லாம் நடந்துட்டுருக்கு.
நாங்கள் வந்து சங்கரா மீன், சங்கரா தானே, சங்கரா மீன் வாங்கியிருக்கோம்.
ஆமாம்,
இந்த மீன் ஏதோ ஒரு பேர் சொன்னோம், என்ன மீன் ரீ?
இது வந்து சென்னையில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலை. எங்கள் ஊரில் வந்து இது கண்ணங்குழி சாலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதை மீன் குழம்பு கொஞ்சம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருக்கும் என்ன பண்ணேன்னா தேங்காய் சாதமும் உருளைக்கிழங்கும் வச்சு கொடுத்தாச்சு. ஸோ நாங்கள் 2 பேர் மட்டும் தான் சாப்பிட போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா என் பேர் சுஜிதா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகலாமாடி?
ஓகே.
ஆமாம், இவ்வளோ நேரம் போட்டு இது பண்ணால் நான் மீன்லாம் வந்து கடைசியாக தான் போடுவேன். நீ டோட்டலாக வித்தியாசமாக செய்கிற,
நான் வைக்கிற குழம்புக்கும் நீ வைக்கிற குழம்புக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்க.
Total different.
Nagercoil side. ஆமாம், கேரளா நாகர்கோயிலெல்லாம் இப்படி தான் வைப்பாங்க.
கன்னியாகுமரி மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இப்போ போடுறாங்களே, அவங்க இப்படி தானே பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் நாகர்கோயிலில் தானே இருந்தேன், ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம்
அதனால் நானும் மோஸ்ட்லி இல்லை, நிறைய முக்கால்வாசி சமையல் நாகர்கோயில் கேரளா ஸ்டைலில் தான் சமைப்பேன்.
ம்
ஒன்று ரெண்டு.
கடந்த ஒரு 8 இயர்ஸாக நான் தான் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கேன். ஸோ ஏதாவது கெஸ்ட்டு வீட்டுக்கு போனால் கூட கெவின் லெவின் அவங்களோட அவங்க செய்கிற மெத்தடில் குழம்பு சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் நான் தான் சமைச்சிட்ருப்பேன். இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் ஒருத்தி, சரி நீ இருடி, நீ தான் டெய்லியும் சமைக்கிறல்ல, இந்த தடவை நான் சமைக்கிறேன் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸோ அது எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
வந்து சாப்பிட போகிறோம். என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டிட்டேன். ஃபஸ்ட் டைம் வந்து கங்கா வைக்கிற குழம்பு சாப்பிட்றேன். எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன், சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். ஓகேவா? சும்மா சொல்லக்கூடாது, இந்த மெத்தடில் வந்து நான் மீன் குழம்பு செஞ்சதே கிடையாது. எங்கள் வீட்டில் யாருமே இது மாதிரி பண்ண மாட்டாங்க. மீன், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய் அரைச்சி ஊற்றுறது, புளி அரைச்சி ஊற்றுறது எல்லாமே ஃபஸ்ட்டே வந்து மண்பானையில் வந்து போட்டுறா. அதுக்கப்புறம் ஃபைனலாக தேங்காய் எண்ணெய் வச்சு தாளித்து ஊற்றுறா. ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு. நான் பண்ணுறது வந்து அதோட டேஸ்ட்டு, அதோட டெக்ஸ்சர் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இவங்க பண்ணது வந்து நல்லா இருந்துச்சு. ஏன்னா ரெகுலராக நம்ம ஒரே மெத்தடில் சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருவோம்ல. ஸோ இந்த மீன் குழம்பு நான் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு உங்கள் வீட்டில் எல்லா மீன் குழம்பு சாப்பிடுவோம். இன்னைக்கு இங்கே எல்லா மீன் குழம்பு சாப்பிடுவோம் நாங்கள்.
ஆமாம், நம்ம முடியை பிடிச்சி கலைச்சி விட்ரு.
கலட்டலாம் மாட்டேன், கவலைப்படாத.
ஓகே, போகலாமா?
ஓகே ஓகே, பாய்.
இந்த ஷாப்பை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், கேஷுவல் வேறுன்னு சொல்லிட்டு. ஆலந்தூரில் இருக்குது. ஆலந்தூர் மெட்ரோ பேக் சைடில் இருக்குது. ரொம்பவே எனக்கு ஃபேவரட்டான ஷாப்பு. ரெகுலராக நான் இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ அவள் ஒரு சில டாப்ஸ், ஜீன்ஸ் டாப் மாதிரி எடுக்கணும்னு சொல்லியிருந்தா. அதனால் நேராக அங்கே கூப்பிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3000 கிட்ட எடுத்தாங்க. பிளாசோ பேண்ட் வந்து இது 260 என்னமோ இருந்துச்சு. பட் வந்து ஃபைனலாக இதை வந்து நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம். அவளுக்கு தேவையான டாப்ஸ் அண்டு ஜெக்கின்ஸ் வந்து ஒரு 3 எடுத்தா. எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து கூலர், அவங்க வீட்டுக்காருக்கு வந்து கூலர் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதை வாங்க போயிட்டோம். எனக்கு இது பிடிச்சிருக்கு,
நல்லா இருக்குடி, சூப்பராக இருக்கு. எடுக்கியா? ஆ, எடுத்துக்கோ.
வேணாம், முன்ன பின்ன போட்டதே இல்லடி நான்.
சூப்பராக இருக்கு சுஜி.
ஆனால் எனக்கு ஃபுல்லாக ரெட்டாகவே தெரியுது.
ரெட் கலர் தெரியும்.
ஆமாம், ரெட் கலர்னால ரெட்டாக தெரியுது. அழகா இருக்கானா? எடுத்துக்க.
திடீர்னு சூரியன் பக்கத்தில் வந்த மாதிரி. சீரியஸாக.
ம், சூப்பராக இருக்கு.
இந்த ட்ரெஸ்ஸுக்கும் உனக்கு ரெட்டு.
அப்படி இல்லை, எல்லா ட்ரெஸ்.
கண்ணா, இது கேமரா ஒர்க் ஆகணும். மணி வந்து 3 o'clock மேலே ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து கெவின் லெவினை கூப்பிடலான்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூலுக்கு நேராக போயிட்டோம். போயிட்டு அங்கேருந்து ஏதாவது போய் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பியாச்சு. இந்த ஷாப் பார்த்திங்கன்னா மஞ்ச், மிஸ்டர் மஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பு. இது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம கடையை பார்த்தோம்னா டிசைட் பண்ணக்கூடாது. அங்கே போய் சாப்பிட்டு பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. மெயினாக பாதாம் மில்க்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணியிருந்தாங்க. சாப்பிடும்போது வாயில் அந்த டேஸ்ட் நல்லாவே பட்டுச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி ஷாப்பெல்லாம் நம்ம சூஸ் பண்ணும்போது நல்லா குவாலிட்டியாக இருக்கிற ஷாப் வந்து சூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நல்லா இருக்காம்மா?
எல்லாத்தையும் அடிக்கல.
வாயப்ப ஏ பழக்காட்டு லெவின் ஈ பட படச்ச.
வாயா இது கடை எந்த ஊர் மடை?
என்ன சார் இப்படி ஆர்ட்லியும் கேள்வி கேட்கிறாரு?
காட்டு பாட்டி, சூப்பராக இருக்கு.
அதுக்கப்புறம் சிக்கன். ம்.
எனக்கு கொஞ்சம் பெயிண்ட் வச்சு கொடு.
இரு, நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுதோம், கடையில் இருக்கோம். ம். ஆமாம், ஒரு பேக்கரி கொண்டு வந்திருக்கோம். அங்கே ஜூஸு, இது கட்லெட்டு, பொட்டேட்டோ ஃப்ரை எல்லாம் சாப்பிட்டுருக்கோம். சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு இப்போ கூப்பிடுதோம். நீ வந்து
நீ சாப்பிடு.
ஐயா, அப்படியா? எப்படி இருக்கு மேடம்? எப்படி இருக்கு?
நல்லா இல்லை மேடம்.
உன்னையே கலாய்க்கிறான் பாரு என் புள்ள.
இங்கெல்லாம் காலேஜ் படித்தா அதானே.
எத்தனை பேரை ரேக் பண்ண வேண்டியது.
மேடம் எப்படி இருக்கு மேடம்?
ஸோ வந்து ஒரு ஐப்ரோ எடுக்கிறதுக்கு ரொம்ப பயம் அப்படின்னு சொன்னான். ஆனால் 6 மந்த் ஒன்ஸ் எடுப்பேன், ஆனால் எனக்கு வலிக்கும் பயம்னு சொன்னனால அவளுக்கு ஸ்லோவாக எடுத்து விட்டுட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்ச நேரம் நாங்கள் பேசிகிட்டே இருந்தோம். டைம் வந்து போகிறதே தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 2 டேஸ் ஆயிடுச்சு. வீட்டில் எப்போவுமே நம்ம தனியாக இருப்போமா? ஸோ திடீர்னு ஃப்ரெண்டுங்களாம் நம்ம வீட்டுக்கு வரும்போது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் நல்லா தான் இருக்குது. இப்போ ஒரு சைடு பார்த்திங்கன்னா ஒரு ஐப்ரோ நான் எடுத்துட்டேன், இன்னொரு சைடு ஐப்ரோ எடுக்கல. ஸோ அதை தான் காட்டிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். இந்த விலாகை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா. டடா.